இது அன்னைக்கு இந்த பேச்சு வந்து அன்னைக்கு பேசியிருக்கோம்.
சிஎம் டைரக்டா அட்டாக் பண்றதை விட இந்த இடத்துல இந்த பேச்சு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எதனால?
பொலிட்டிஷியனா விடுறதை விட நம்மளோட ஆளா பாத்தீங்கன்னா அவர் அந்த 2 நாள் எடுத்துக்கிறது நல்ல விஷயம்.
ஏற்கனவே முன்ன ஒரு கூட்டம் போட்டு அதுலேயும் பைக்கில் அடிபட்டவங்க வச்சவங்களாம் ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கலாம், வைக்கல, செய்யலை.
2 நாள் நேரம் எடுத்து பேசியிருக்காரு, ரொம்ப வலியோட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
டயலாக் ரைட்டர் லேட் பண்ணிட்டு இருப்பாங்க சார், அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
விஜய் ரசிகர் தான். துள்ளாத மனம் துள்ளும்ல நீங்கள் எப்படி போய் அழுதிங்கன்றது, ஏன்னா படத்தில் இது பண்ணது இப்போ நேர்லேயே அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. எல்லாம் கொஞ்சம் நிறுத்திங்க, மக்கள் உயிரோட விளையாடாதீங்க.
இவங்க ஆம்புலன்ஸ் வேஸ்ட்டாக சுற்றி வைக்குது, செந்தில் பாலாஜி ஆளுகளை விட்டு இது பண்ணுறாங்க வைக்கிறாங்கலாம் வருது. இதெல்லாம் உறுதித்தன்மை இல்லாத வார்த்தைகளா இல்லை உறுதியான பிறகு சொல்லலாம். சிஎம் சார் எங்களை பழி வாங்காதீங்க.
இந்த மக்களுக்கு தேவையான ஆறுதலை சொல்லாம அந்த இடத்துலயும் நீ அரசியல் செய்யறல்ல, அப்ப திமுக அரசியல் செய்யாதா?
பொலிட்டிஷனா இருக்கிறதுனால இவ்வளோ பாலிடிக்ஸ் பண்றாங்க. ஒரு பொலிட்டிஷியனா இல்ல.
அப்போ தமிழகத்துல ஆளணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஓட்டு அரசியல் செய்யறது தான் முக்கியம். மக்களோட சாவு, மக்களுடைய நலன் எதுவுமே முக்கியம் இல்ல. அப்படிதானே பார்க்கலாம் இதை.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூரில் நடந்த விபத்து தொடர்பாக தவெகவுடைய தலைவர் அவர்கள் 4 நிமிட வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோவை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? விஜய் அவர்களுடைய இந்த வீடியோ பேச்சு என்பது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை நாம் இன்றைக்கு மக்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். திரு விஜய் அவர்களுடைய பேச்சில் வந்து முதலமைச்சரை நேரடியாக சிஎம் சார் நீங்கள் வந்து பழி வாங்குற மாதிரி இருந்தால் நேரடியாக என்ன பழி வாங்குங்க, கட்சி நிர்வாகிகளை பழி வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை பார்க்குறப்ப நீங்கள் என்ன தோணுது? சிஎம் டேக் டைரக்டா பண்றது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, சிஎம் டைரக்டா அட்டாக் பண்றதை விட இந்த இடத்துல இந்த பேச்சு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எதனால?
அவர் வந்து நல்ல ஒரு ஆக்டிங், ஏன்னா வந்து ஒரு நல்ல நடிகராக பார்த்தோம். இன்றைக்கி அதை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டார். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்து எல்லாம் அங்கே வந்து எல்லாம் அழுகுற ஓலம் கேட்டு மரண ஓலம் கேட்குது அதெல்லாம் விட்டுட்டு நீ 3 நாளாக ஏசி ரூமில் போய் படுத்துட்டு உனக்கு பயம்லாம் கொஞ்சம் நீங்கின உடனே நீ என்ன பேனாலும் பேசலான்ற மாதிரிலாம் பேசக்கூடாது.
இப்பவும்.
யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இதை கொஞ்சம் சற்று சிந்திக்கணும் முதல்ல.
இது அன்னைக்கு இந்த பேச்சு வந்து அன்னைக்கு பேசியிருக்கணும்.
இப்போ விஜயை பற்றி எவ்வளோ பேர் தவறாக நோட்டீஸ் போட்டுறாங்க, வைக்கிறாங்க, செய்கிறாங்க இல்லையா? அதனால் இவர் வந்து இன்னும் அனுபவம் கம்மி, இன்னும் வரணும், எவ்வளோ நிறைய வரணும், வந்துட்டு பேசுனா ரைட்டு.
ஓ ஓ அப்படிதான்.
பயப்படலாம். ஏன்னா அவர் இவ்வளோ, ஏன்னா அவருக்கே புரிஞ்சிருக்கு இவங்களால தான் நம்மளுக்கு வந்திருக்கு, இவ்வளோ இது வந்திருக்குன்னு தெரியுது. அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு, நீங்க தான் பண்ணியிருக்கீங்கன்னு தைரியமா சொல்லியிருக்காரு அதை. ஸோ இன்னும் அவர் பயப்படலாம். சிஎம் சார் இன்னும் பயப்படுறதுக்கு சான்சஸ் உண்டு.
ஏன்னா வந்து இப்போ இறந்தது 41 பேரோட உயிர் அப்படின்னும் போது மெயின் அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்காக தானே விஜய் போட்டாரு. அதுவும் 68 மணி நேரம் கழிச்சு தான் போட்டாரு. அப்ப அவ்வளவு நேரம் ஒரு காணொலி, வெறும் 4 நிமிஷம் காணொலி போடுறதுக்கு இவ்வளோ டைம் அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னும் போது அந்த மக்களுக்கு தேவையான ஆறுதலை சொல்லாம அந்த இடத்துலயும் நீ அரசியல் செய்யறல்ல, அப்ப திமுக அரசியல் செய்யாதா? இப்ப வந்த புதிய கட்சி தொடங்கிய விஜய்க்கே இவ்வளவு அரசியல் டாக்டிக்ஸோட டைலாக் எழுதி கொடுத்து உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. 70 ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது திமுக கட்சி. சோ வந்து அவனுக்கு அரசியல் செய்ய மாட்டாங்களா? செந்தில் பாலாஜியை தொட்டால் அந்த இடத்துல கலவரம் வெடிக்கும்னு விஜய்க்கு தெரியாதா?
அப்ப செந்தில் பாலாஜி தொட்டதுனாலதான் கலவரம் வெடிச்சிருக்குன்னு உண்மையாயிடும் இல்லையா?
இல்ல அங்க வந்து சொல்லப்படுதுல, அங்க விஜய் கூட்டத்துல இருந்தவங்களே சொல்றாங்க செந்தில் பாலாஜியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை மறுப்பு தெரிவிச்சாங்களா திமுகவை சேர்ந்தவங்க யாருமே? ஆனா யாரும் அரசியல் செய்யாதீங்கன்னு தானே சொன்னாரு சிஎம் சார் அவர்களும்.
ஆமா,
சோ வந்து இந்த இடத்துல விஜய் பேசுனதே நான் தவறுன்னு தான் நான் பாக்குறேன்.
ஏன்னா உனக்கு எந்த நேரத்துலையும் உதவுவது யார்? தமிழ்நாடு அரசாங்கம். அந்த நேரத்தில் சிஎம் 1 மணிக்கு வந்து அந்த நிகழ்வுலையும் வந்து கலந்துக்கிட்டு உடனே வந்து இது ஆணையம் அமைச்சாங்க, உடனே நிவாரணம் அறிவிச்சாங்க. உடனே எல்லா மந்திரிங்களையும் அங்கே போக சொன்னாங்க. மருத்துவத்துறை மந்திரியும் அங்கே போனாங்க. சீஃப் ஜஸ்டிஸ், டாக்டரு, எல்லா ஜஸ்டிஸ் இப்போ இறக்கியிருக்காங்க. எல்லாரும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து இது வந்து பழி சொல்லணுன்றதுக்காகலாம் உங்களை மாதிரி பழி சொல்ல. நீங்கள் ஒரு உச்ச நட்சத்திரம் உண்மைதான், யாரும் இல்லைன்னா தவிர்க்கவே இல்லை. ஏன்னா உங்களை பார்க்க வந்த கூட்டம் தான் அது எல்லாமே. ஏன்னா வந்து கட்சிக்காரங்கன்றதுனால பார்க்க வரல. இன்னைக்கு வந்து அந்த இடத்துல மனிதாபிமானம் உள்ள எந்த நடிகராக இருந்தாலும் அங்கே இருந்து மக்களை சந்திச்சிருப்பாங்க. 10 மணிக்கு வந்து இங்கே சென்னையில் வந்திருக்க மாட்டாங்க.
ஏன்னா இவருக்கு மேலே உள்ளவங்க எவ்வளோ அனுபவம் உள்ளவங்க இருப்பாங்க, அவங்க எப்படிலாம் வந்திருப்பாங்க, இருக்கிறாங்க.
பல ஆண்டு காலமா
இப்போ அவங்களெல்லாம் அவங்க பேசுகிற பேச்சை பார்த்தாவது இவங்க திருப்பி அந்த ஒரு அனுபவத்து மாதிரி இப்போ பேசணும். எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாக யாரையுமே டக்குன்னு பேசுகிற நல்லதில்லை இல்லையா? வருங்காலத்துக்கு நல்லதில்லை. ஏன்னா இதில் வந்து பாதி பேர் வந்து அனுபவம் இல்லாமல் பேசுறதுனால இவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும்னு யோசனை பண்ண பார்க்குற ஆளுங்களும் இருப்பாங்க இல்லையா? இந்த இதுலேயே எடுத்த உடனே இந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன மரியாதை கிடைக்கும் அப்படி இப்படின்றதெல்லாம் சிந்திச்சு பார்க்க ஆள் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால் நாவடக்கம் கண்டிப்பாக தேவை. அதுதான்.
கடந்த 2 நாட்கள் ஆயிடுச்சு. 2 நாட்களா பதில் பேசாம 3வது நாளாக பேச வேண்டியதுக்கு என்ன காரணம்?
மௌனம் சாதிக்கிறார். என்ன பண்ண அவருக்கு தெரியல.
அதுக்கு காரணம் அனுபவம் இல்லாமல். ஏற்கனவே இப்போ முன்ன ஒரு கூட்டம் போட்டு அதுலேயும் பைக்கில் அடிபட்ட மச்சவங்களுக்குலாம் ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கலாம், வைக்கல, செய்யலை. அது இவனுடைய அனுபவம் இல்லாத தன்மை தான் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து முன்னோர்கள் இருக்கிற இப்போ எம்ஜிஆர் இந்த மாதிரி காலத்தில் உள்ளவங்கலாம் எப்படி ஒரு தொண்டை இறந்துட்டாங்கன்னா உடனே பார்ப்பாங்க வைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு காலம் இருந்துச்சு. இன்றைக்கி ஜனத்தொகை பெருத்து போச்சு. அதுக்குண்டான ரியாக்ஷனாக எதை எடுக்கணும் இல்லையா? இல்லை ஒரு பத்திரிக்கை பெட்டியாக பத்திரிக்கை பெட்டி கொடுக்கல, தனிப்பட்ட முறையிலாவது ஏதாவது ஒரு கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் மௌனமாக உட்காந்து என்ன அர்த்தம் அது? அப்போ இவர் மேலே எப்படி ஜனங்க நம்பிக்கை வைப்பாங்க?
இப்ப 2 நாள் கழிச்சு அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு இல்லையா? அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க? ரொம்ப சோகத்தோட பேசுறாரு இந்த 2 நாள் கழிச்சு.
ஃபர்ஸ்ட் நான் சொல்றது என்னன்னா, அவரை ஃபர்ஸ்ட் ஒரு நம்மளோட ஆளா பார்க்கலாம். அவரை பொலிட்டிஷியனா விடுறதை விட நம்மளோட ஆளா பார்த்தீங்கன்னா அவர் அந்த 2 நாள் எடுத்துக்கிறது நல்ல விஷயம் தான்.
ம் ம் ம்
ஏன்னா அவர் வந்து பாலிடிக்ஸா பார்த்திருந்தா அவர் உடனே ஆறுதல் சொல்லியிருக்கலாம், உடனே ஏதாவது இதை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம், ஏதோ சொல்லி முடிச்சிருக்கலாம்.
ம் ம்
ஆனா 2 நாள் எடுத்துக்கானா அவர் எவ்வளோ ஃபீலிங்ல இருந்திருப்பாரு, அந்த இதுல இருந்து வெளியில எப்படி வந்திருப்பாருன்றது நம்மளுக்கே தெரியுது. ஸோ அதனால சொல்றேன், அது is correct என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அது எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்றது, அதில் பொலிட்டிஷியனா இருக்கிறதுனால இவ்வளோ பாலிடிக்ஸ் பண்றாங்க. அவர் பொலிட்டிஷியனா இல்லை, புரியுதுங்களா?
ம்.
நம்மளோட இருக்கிறதுனால is taking that time. So.
ஏன்னா நீங்க பண்ண வேண்டியது ஆறுதல் தெரிவிக்கணும், நேர்ல போய் சந்திக்கணும். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த இறப்பை வைத்து நீங்களும் பிண அரசியல் செய்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் தான் இருக்கு. அப்போ தமிழகத்துல ஆளணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஓட்டு அரசியல் செய்யறது தான் முக்கியம். மக்களோட சாவு, மக்களுடைய நலன் எதுவுமே முக்கியம் இல்லை. அப்படிதானே பார்க்கலாம் இதை.
2 நாள் நேரம் எடுத்து பேசியிருக்காரு, ரொம்ப வலியோட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே.
டயலாக் ரைட்டர் லேட் பண்ணிட்டு இருப்பாங்க சார், அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து உடனடியா டைலாக் எப்படி, அதாவது வந்து இன்னொரு என்ன ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை விஜய்க்கு.
ம்.
நான் அதாவது எனக்காக என்னை பார்க்க வந்து ஒரு 41 பேர் இறந்துட்டீங்க, எனக்கு அந்த மனவலி இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணாரா?
கிடையாது கிடையாது கிடையாது.
கிடையாது. அப்போ அவரால தான் இந்த இழப்பு ஏற்பட்டது. அதாவது உங்களுடைய இழப்புக்கு நீங்க தான் முக்கிய காரணம் நான் சொல்லல, பட் உங்களை பார்க்க வந்து தானே அந்த இழப்பு ஏற்பட்டது.
ம்
ஸோ அதை கூட உங்களால ஒப்புக்கொள்ள முடியலன்னா அப்ப நீங்க எப்படி ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவரா இருப்பீங்க?
ம்
மக்களுக்காக நீங்க எப்படி ட்ரூத்ஃபுல்லா வேலை செய்வீங்க?
ஏன்னா வந்து நீங்கள் எதுக்கு அதாவது ஷூட்டிங் நினச்சிங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 1 ஹவர் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, நடிச்சு ஊற்றலாம். ஏன்னா நீங்கள் பணத்துக்காக அதை கூட டைமிங் கரெக்டாக கீப் பண்ணுவீங்க. அப்போ மக்களை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமாக தெரியுது.
ம் ம்
காலையில் 8:40க்கு போக வேண்டிய நாமக்கல் கரூருக்கு நீங்கள் வீட்டிலேருந்து 8:40 தான் உங்கள் வண்டி கிளம்பிச்சு.
ம் ம்
இதனால் கூட்ட நெரிசல் அதிகமாச்சு, இதனால் பேர் இழப்புகள் ஏற்பட்டுச்சு.
ம்
இதுக்கு எல்லாமே காரணம் விஜய் சார் தான்.
ம் சரிங்க.
அப்போ நிறைய படிச்சவங்க விஜய் பார்க்கணும், விஜய் பார்க்கணும், பார்க்கணும், பேசுறத கேட்கணும் கிடையாது, பாக்குறதுக்காக வந்தவங்க தான்.
ம் ம்
ஸோ அந்த 41 பேர் உயிரிழப்புக்கு விஜய் நான் தான் பொறுப்பு, என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு கண் கலங்குச்சா?
கிடையாது கிடையாது.
கண்ணு கலங்கல, ஆவேசம் இல்ல.
ஆனா ரொம்ப ஸ்லோவா பேசுனாரு.
ஸ்லோவா நான் கூட தான் பேசுவேன். எழுதிய டைலாக்கு ஸ்லோவா பேச எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் உங்ககிட்ட பேசும்போது எனக்கு ஒரு எமோஷன் வருதுல்ல, என்னையும் தாண்டி 41 பேர் செத்துட்டாங்க, அந்த எமோஷன் ஏன் விஜய்க்கு வரல?
ம்
அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப எல்லாமே கண் துடைப்பு தான் சார். திமுகவும் அரசியல் செய்து விஜயும் அரசியல் செய்றாங்க. ஆக மொத்தம் செத்ததும் அப்பாவி மக்கள் மட்டும்தான். ஸோ இனிமேலாவது மக்கள் தயவு செஞ்சு திருந்துங்க, இந்த நடிகம் பக்கம் போவாதீங்க அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரு அட்வைஸா பாக்குறோம். விஜய் உங்களுக்கு வேணுமா ஓட் பண்ணுங்க, வீட்ல இருந்து பாருங்க. பெண்கள் குழந்தைகள்லாம் போய் அந்த இடத்துல செத்து மடியணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு செத்தவங்க பின்னாடி விஜய் வந்து நிக்கல, இன்னும் வந்து உங்களை பார்க்க கூட இல்லை. 20 லட்சம் பணம் தான் ஒரு உயிருக்கு வந்து விலை மதிப்பா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இன்னொரு விழுப்புரத்துல ஒருத்தர் வந்து விஜய்க்காக நான் வந்து சாகுறேன், அவர் குற்றவாளி கிடையாது, தவெக குற்றம் பண்ணலைன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சாகுறாரு. எவ்வளோ ஒரு கேவலமான மனநிலை அது சொல்லுங்க. எழுதி வச்சுட்டு சாகுறாரு. அவருக்காக ஏதாவது ஒரு காணொலியில அஞ்சலி செலுத்துற மாதிரி ஒரு வார்த்தை பயன்படுத்தினாரா? இல்ல இல்ல. அப்போ தமிழ் சமுதாயம் அப்படின்றது ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வேலையில நாங்கெல்லாம் இப்படி ஒரு ரசிக மனப்பான்மையோட முட்டாளாக வாழ்கிறோம்னு எங்க மக்கள் இருக்கும்போது பார்க்கும்போது நானும் ஒரு பெண்ணாக எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கு.
அவர் ரொம்ப நேரடியாக சொல்றாருன்னா, சிஎம் சார் என்ன பழி வாங்காதீங்க, என்ன பழி வாங்கணும் என்ன பழி வாங்குங்க, நான் சென்னையில தான் இருக்கேன், இங்க தான் இருக்கேன்.
ஏங்க நீங்கள் வந்து பழி வாங்குற அளவுக்கு ஆளும் கிடையாது, அது மாதிரி நிலைமையும் கிடையாது இந்த நேரத்தில். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதில் அரசியல் பண்ண விரும்பல.
சென்னையில தான் இருக்கேன், பனையூர்ல தான் இருக்கேன், இங்க தான் இருக்கேன்றாரு.
ஏன்னா நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, பனையூரில் இருக்கீங்க, எல்லாமே இருக்கீங்க தான். ஆனால் இவ்வளோ பேர் உயிரோடு விளையாடிட்டு நீங்கள் போய் வந்து இவ்வளோ சூப்பர் ஆக்டிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஃபென்டாஸ்டிக். ஆனால் நடிக்கிறதுக்கான மூஞ்சி உங்களுக்கு. ஏன்னா எந்த நேரத்தில் நம்ம சின்ன வயசுல நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் விஜய் ரசிகர் தான். துள்ளாத மனம் துளும்ல நீங்கள் எப்படி போய் அழுதிங்கன்றது, ஏன்னா படத்தில் இது பண்ணது இப்போ நேர்லேயே அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. எல்லாம் கொஞ்சம் நிறுத்திங்க, மக்கள் உயிரோடு விளையாடாதீங்க. உங்களை பார்க்க குழந்தைகள்லாம் வந்திருக்கு, குழந்தைகள்லாம் இனிமேல் தவிர்த்துங்க தாய்மார்களே, இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம போய் விஜய் சாரை பார்க்கணுன்னா தனியாக நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போகாதீங்க. பேரண்ட்ஸ் பொதுவாக மகளிர் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக போங்க. இனிமேல் அந்த கூட்டத்தெல்லாம் தவிர்த்துருங்க.
சிஎம் சார் எங்களை பழி வாங்காதீங்கன்றாரு. ஏன் அப்படி எடுத்தோடனே சிஎம் கிட்ட ஏன் போறாரு?
அது தப்பான வார்த்தை.
100% அதான் உண்மை.
நீங்க மைக்ல பேசுங்க.
என்ன உண்மை இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கலாம், வெளியே காட்டக்கூடாது. அதை கன்ஃபார்மாக நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா வெளிப்படையாக சொல்லலாம். இவங்க ஆம்புலன்ஸ் வேஸ்ட்டாக சுற்றுது வைக்குது, செந்தில் பாலாஜி ஆளுகளை விட்டு இது பண்ணுறாங்க வைக்கிறாங்கலாம் வருது. இதெல்லாம் உறுதித்தன்மை இல்லாத வார்த்தைகளா இல்லை உறுதியான பிறகு சொல்லலாம். சிஎம் சார் எங்களை பழி வாங்காதீங்க தெரியாமல் சொல்ல டக்குன்னு பழி போகிறது அது சரியில்லை.
சரியில்லை, ஓகே.
அதனால் கட்சி வளரணும், ஆட்சி பிடிக்கணுன்ற எண்ணம் வரணும், ஜனங்கள் நல்லது செய்யணும் வைக்கணும்னு நினச்சா அதுக்குண்டான மாதிரி வார்த்தைகள் பணிவாக இருக்கணும். எடுத்த உடனே போனால் அது யாராலுமே ஏற்றுக்க முடியாது. அதில் இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு வேணால் அது கொஞ்சம் இதாக இருக்கலாம்.
ஏன்னா பெரியவங்களும் இருக்காங்க, சின்னவங்களும் இருக்காங்க, அவங்க கட்சியில் உள்ளவங்க இருக்காங்க, கட்சி இல்லாதவங்களும் இருக்காங்க. அந்த கட்சியில் இல்லாமல் இருக்கவங்க விஜய் பிடிச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அப்போ இவர் என்ன சொன்னால் எல்லாருக்கும் தரப்பாக வர மாதிரி இருக்கணும். நம்மளுடைய பேசுகிறோம்னா எல்லாருக்கும் அதை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். எடுத்த உடனே வெறுக்கிற மாதிரி பேசக்கூடாது.
இவர் இந்த 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டாரு. இப்ப கூட ரொம்ப ரொம்ப சோகமா வலியோட பேசுறாரு இல்லையா அவரு?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அது எதிர்கட்சிக்கே கரெக்டா பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்களே, 2 நாளுக்குள்ள பண்ணிட்டாங்களே
சார், அவங்க வந்து தமிழகத்தை ஃபுல்லா இவ்வளோ நாள் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியாதா சார் எந்த மேட்டரை எப்படி மாத்தணும்ன்றது? இவருக்கு அந்த மாத்தணும்னு அவசியம் இல்லை சார். இந்த மாதிரி இதுவா மாத்தணும்னு அவசியம் இல்லை. நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், அவ்வளவுதான் நான் சொல்றேன். Thank you.
ஒண்ணு இறுதி கேள்வி, முக்கியமா ஃபைனலா ஒண்ணு முடிக்கும் போதுன்னு சொல்றாரு. சிஎம் சார், நீங்க பழி வாங்குறதா இருந்தா என்ன பழி வாங்குங்க, என்னோட நிர்வாகிகளை பழி வாங்காதீங்கன்னு டைரக்டா சிஎம் சார் பழி வாங்காதீங்கன்னு சொல்றாரு.
Correct தான் சார்.
அதை எப்படிமா புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பா அவருக்கு புரிஞ்சுன்னு இருக்கு, நம்மளுக்கும் புரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இது அவருக்கு இனிமேல் அவரை பயப்படலாம், இதுக்கப்புறம் இன்னமும் பயப்படலாமோ எனக்கு தோணுது. சிஎம் சார் பயப்படலாம்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.